என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
பிரியமானவனே.
எனக்கா ரொம்ப ஹாப்பியா இருக்க போல. இனிமேல அந்த கூட்டம் எங்களை கண்டுக்குமா? நானும் ஷாலுனி தனியா உட்கார வேண்டியதா. ஏன் அப்படி சொல்ற? பின்ன என்ன மாமாவாகட்டும் அண்ணனாகட்டும் சூர்யாகட்டும் எல்லாம் உங்களை தான் கவனிச்சிருப்பாங்க. எங்களையா உட்கார்ந்து தனியா கவனிக்க போறாங்க? உங்களுக்கு போட மிச்சம் மீதியெல்லாம் எங்களுக்கு கொடுப்பாங்க. என்ன நீ? அது என்னமோ உண்மைதான்டா.
கொழுப்பு பத்தியாக்கா இவங்க ரெண்டு பேத்துக்கும்.
ஆமாண்டா, கொஞ்சம் பொறாம போல, அவ்வளவுதான். எல்லாரும் என்ன சேர்ந்து கவனிக்கிறீங்கல்ல, அதனால பொறாம வந்துருச்சு அவங்க ரெண்டு பேத்துக்கும். அக்கா கவனிக்கிறது பெருசு இல்ல, நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்ல தான் இருக்கோம்னு தெரியாம கவனிக்கிறது ரொம்ப தப்புக்கா. என்ன உங்களுக்கு மட்டும் அதை சாப்பிடுறியா எதை சாப்பிடுறியான்னு கேக்குறாங்களே, எங்களுக்கு ஒரு வாட்டி இதை சாப்பிடுறியான்னு கேக்குறாங்களா? எங்களுக்கெல்லாம் பசிக்காதா?
உங்களுக்கெல்லாம் பசிக்காம இருக்குமா? அதெல்லாம் அஞ்சலியை சொல்லவே தேவையில்லையே.
அப்புறம் ஏன் மாமா எங்ககிட்ட கேட்கவே மாட்டேங்கிறீங்க? நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்ல தான் இருக்கோம் ஞாபகம் இருக்கா உங்க எல்லாத்துக்கும்? அதுதானே நாங்க ரெண்டு பேரும் இருக்கமான்னு கூட உங்களுக்கெல்லாம் தெரியல போல. என்னையும் அஞ்சலியும் மறந்தேட்டீங்க எல்லா குரூப்பும்.
அது ஒண்ணும் இல்ல, பாப்பா இப்பதானே விளையாடுறா.
சரி ஓகே, பாப்பா விளையாடுற ஓகே. அப்ப நாங்களும் தானே உங்களுக்கெல்லாம் பாப்பா, குழந்தை மாதிரி நீங்க எங்களையும் பாத்துக்கணுமே.
ஹலோ, நீங்க பாப்பா கிடையாதுமா. இப்ப ஏஜ் என்ன உங்களுக்கு?
ஏஜ்ல இப்ப ரொம்ப முக்கியமா. இதே வீட்ல தான் மாமாவுக்கு கல்யாணம் ஆகி வரும்போது என் செல்ல குழந்தை, எனக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை நீதான் சொன்னாரு. இல்ல எனக்காகனே எப்போதும் சமைச்சு சமைச்சு வைப்பாரு. இப்ப அதெல்லாம் பண்றதே கிடையாது. அப்ப மாமா செல்ஃபிஷ் ஆயிட்டாரு, என்னால மறந்தேட்டாரு. என்ன மாமா, நான் காலையில காலேஜ் போகும்போது இங்க வந்து தான் சாப்பிடுவேன். இப்பெல்லாம் அது கூட செஞ்சு கொடுக்கறது இல்ல மாமா. அதியா மாறிட்டாரு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அதனால செஞ்சு கொடுக்க மாட்டாரா எதுவும், அப்படிதானே மாமா?
எப்ப வந்தாலும் இந்த வீட்ல உனக்கு தான் ஃபர்ஸ்ட் உரிமை.
எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க ஒரு நாள் கூட சமைச்சு போடல, ஞாபகம் இருக்கா மாமா? ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்வியூ போனேன், அப்ப கூட நீங்க என்ன வாழ்த்தெல்லாம் செய்யவே இல்ல மாமா. அப்ப பாருங்க மாமா, என்ன மறந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஆபீஸ் போகும்போது நீங்க தான் எனக்கு சமைச்சு கொடுத்துருக்கணும். ஏன்னா காலேஜ்ல போகும்போது நீங்க தானே சமைச்சு கொடுத்தீங்க எனக்கு. அப்ப என்ன மறந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். நீ சமைச்சு கொடுக்காததாடி உனக்கு பிரச்சனை. அப்புறம் என் மாமா கிட்ட சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, நீ என்ன கேக்குற? சமைச்சு தரணும்னால அது ஒரு குறைதான். என் மாமா எனக்கு செய்யற எல்லாத்தையும் செய்யணும்.
உன் மாமா உனக்கு எல்லாமே செஞ்சுட்டு தானே இருக்கேன்.
எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களா? என்ன செய்யறீங்க சொல்லுங்க பாப்போம்.
இது கொஞ்சம் ப்ராப்ளம்னால அப்படியே விட்டாச்சு.
அப்ப ப்ராப்ளம்னா என்ன மறந்துடுவீங்கல்ல? சாம், எல்லாத்துக்கும் எதுக்கு எதுக்கும் பிரச்சனை வரும் சாம். ஆனா உன் தங்கச்சிக்கு என்ன பிரச்சனை பாத்தியா? அவளுக்கு அவள ரொம்ப நல்லா பாத்துக்கலையா, அதுக்காக இப்படி பேசுற பாத்தியா?
ஏன் தங்கச்சியாச்சே, எப்படி இருப்பா?
ஆமாடா, உன்ன மாதிரியே தான் இருப்பா. இந்த மாதிரி உட்கார்ந்து பேசி எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? எவ்வளவு மாசம் ஆச்சுன்னு கணக்கு போடணும். என்னோட கல்யாணம் அன்னைக்கு இப்படி எல்லாம் உட்கார்ந்து பேசினது. அது உன்னோட கல்யாணம்னு உனக்கே தெரியாது மஞ்சளி. ஐயோ விடுங்க நீ.
அந்த நைட் மட்டும் தான் நம்ம ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தோம், இவங்கள உட்கார்ந்து பேசினாங்க. இப்ப பாருங்க, இப்படி எல்லாம் உட்கார்ந்து பேசுறதே கிடையாது அண்ணி. ஒருத்தர் இருந்தா ஒருத்தர் போயிடுறாங்க, போர் அடிக்கும் தெரியுமா அண்ணி? இன்னைக்கு தான் அண்ணி சந்தோஷமா இருக்கு. உங்களோட பழைய ஞாபகத்துல இன்னைக்கு தான் அண்ணி கொண்டு வருது. ஆமாமா, மேடம் கல்யாணம் அன்னைக்கு தூங்குனவங்க தானே. பிரச்சனைய கூட காதுல வாங்கிக்காம மேடம் தூங்குன ஆள் தானே. அப்புறம் எப்படி பிரச்சனையை பார்த்து அதுக்கு நான் தூங்காம இருக்க முடியுமா? எனக்கு செம்ம தூக்கம் வந்துச்சு. தூங்கிட்டு இருக்க புள்ளைய புடிச்சு கல்யாணம் பண்ணீங்க.
உனக்கு ஒரு ப்ராப்ளம்னாலதான் உன் கழுத்துல நான் தள்ளி கட்டினேன்.
அத நீ சூர்யாவா இருந்து கல்யாணம் பண்ணிருக்கணும்.
ஏ, என்ன லவ் பண்ணும்போது உனக்கு அஜய்ன்னு தெரியாதா?
டேய், உனக்கு சூர்யான்னு இருக்கிறது மட்டும் தான் எனக்கு தெரியும். அஜய்ங்கிற பேர் என்னைக்கோ ஒரு நாள் செல்லமா கூப்பிடுவாங்கன்னு சொன்ன அவ்வளவுதான். மத்தபடி நீ தான் அதுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அது ஷாலு கிட்ட கேட்டிருந்தாலே தெரிஞ்சிருக்குமே. ஏன்னா அந்த பேர் வச்சதே உன் ஷாலு தான்.
அண்ணி அப்படியா? ஆமாடா, அந்த பேர் செல்லமா நான் தான் உனக்கு கூப்பிடுவேன். அது ஓகே தான். நீ உங்களுக்கு கூட தெரிஞ்ச என்கிட்ட சொல்லாம இருந்துட்டீங்களே. நீங்க பெரிய ஆள் தான், நீ பெரிய ஆள் தான். அவன் கொஞ்சம் டைம் கேட்டிருந்தான், அதனால டைம் கொடுத்தேன் அவனுக்கு. அவ்வளவுதானே தவிர உன்கிட்ட மறைக்கணும்னா எதுவும் இல்ல. எப்படியோ சமாளிங்க நீ நல்லா. எனக்கு அவன் சூர்யான்னு தெரிஞ்சனாலதான் அவன் உன் கழுத்துல தாலி கட்ட விட்டேன். இல்லனா கண்டிப்பா தாலி கட்ட விட்டுருக்க மாட்டேன்ப்பா. யாரோ ஒருத்தனே அஞ்சலி கல்யாணம் பண்ணிக்கிறதுல சுத்தமா விருப்பம் இல்ல எனக்கு. இவனை விட ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாத்திருப்பேன். என்ன பண்றது, நீ தான் அவனை லவ் பண்ணிட்டே, வேற என்ன பண்ண முடியும்?
ஏன் ஷாலு பண்ணனாலும் இப்ப பிள்ளை இல்லையா?
டேய், உன்ன மாதிரி சொக்க தங்கத்தை எங்கேயாவது தூக்கிட்டு வர முடியுமா? முதல்ல நான் சாம காதலிச்சேன், அப்படியே நீ என்னோட ஃப்ரெண்டுன்னு இன்ட்ரோடியூஸ் ஆன, அப்படியே நீ அஞ்சலியை கரெக்ட் பண்ணிட்டல. ஏன் மூலியமா நீ லவ் பண்ணியிருக்க. நான் எப்படி பார்த்தா எனக்கு நன்றி சொல்லணும் சூர்யா. உனக்கு ஒரு நல்ல பொண்ணை நான் தான் பார்த்து கொடுத்தேன்.
ஹலோ மேடம், கூடயே இருந்துட்டு என் தங்கச்சியை உன் ஃப்ரெண்டுக்கு கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்க நீ.
நான் பிளான்லாம் எதுவும் போட்டு கொடுக்கவே இல்லடா. எனக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவனா அஞ்சலி லவ் பண்றேன்னு சொன்னா சரி ஓகே நான் சொன்னேன், அவ்வளவுதான். அதுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லப்பா. நீ சூர்யா கிட்ட தான் கேட்கணும்.
உடனே என்ன மாட்டி விட்டுறடி நீ.
டேய், நீ தானடா அஞ்சலியை பார்த்து லவ் பண்ண, நானா லவ் பண்ணேன்? இல்ல நானா உன்னை வற்புறுத்தி லவ் பண்ண சொன்னேன்? நீ பார்த்து நீ காதலிச்ச, இப்ப நீ இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிற, எனக்கு என்ன என்ன கஷ்டம் நீ? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அவ்வளவுதான். நல்லா ஓட்டுறீங்க நீங்க. தொண தொண அஞ்சலி பேசிக்கிட்டே தான் இருப்பா போல, கொஞ்ச நேரம் வாயை க்ளோஸ் பண்ண மாட்டா. அது பிறந்ததுலயே கூட வந்ததுக்கா, அது விட முடியுமா என்னால? வீட்ல இருக்க யாருமே இவ்ளோ வாய் அடிக்க மாட்டாங்கடி, நீ மட்டும் தாண்டி இவ்ளோ வாய். அதுக்குன்னு நீ என் வாயை எல்லாத்துக்கும் கொடுக்கவா முடியும்? முடியாதுல்ல. உங்களுக்கு வாய் இருந்தா நீங்க தான் பேசணும், நான் என்னக்கா பண்ண முடியும்? அப்புறம் பாரு, அன்னைக்கிட்ட போட்டு கொடுத்துருவேன். ஹலோ, நானும் என் தம்பி கிட்ட போட்டு கொடுப்பேன்.
அப்புறம் நானும் இங்க இருந்து கிளம்பிடுவேன் தான். உங்க சண்டைக்கு நான் எதுக்குள்ளார நான் வருவேன். அப்புறம் நீ ஒண்ணு சொல்லுவ, இவ ஒண்ணு சொல்லுவா. இதெல்லாம் கேட்டுட்டப்பா ஏன் மண்டதான் உளரும். அது இல்லாம அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணா அக்கா நீ கோச்சுக்குவ, அதே நான் உனக்கு சப்போர்ட் பண்ணா அஞ்சலி கோச்சுக்குவா. நான் என்ன பண்றது? இப்படி ரெண்டு பேரும் கோச்சுக்குவீங்க. அதுக்கு நான் அமைதியாவே உட்காந்துருவேன்ப்பா. உங்க சண்டைக்குள்ள நான் எதுக்கு? நீங்களே உங்க சண்டையை தீர்த்துக்கோங்க. அக்கா தங்கச்சி சண்டை போடுறீங்க, தலையை பிச்சுக்கிறீங்க, என்னமோ பண்ணுங்க. இந்த தம்பியவும் இந்த அண்ணனையும் இழுக்காதீங்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
இருந்துட்டு போதுமா, இருந்துட்டு போகுது. நான் எனக்குள்ளேயே செல்ஃபிஷா இருந்துட்டா மட்டும்தான் என்னால பொழைக்க முடியும். முக்கியமா உங்க ரெண்டு பேத்து சண்டையில இருந்து.
ஆமா, யாருக்கும் தூக்கம் வரலையா? ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம், எப்படி தூக்கம் வரும்? நல்லா உட்கார்ந்து பேசணும், அப்பதான் ஜாலியா இருக்கும். நம்மளோட ப்ராப்ளம்ஸ்ல நம்ம சந்தோஷத்தை அப்படியே ஒதுக்கி வச்சிட்டோம். ஆனா இப்ப அப்படி இல்ல, அந்த பழைய நினைவுகள்லாம் நம்ம கொண்டு வரணும் திரும்பி. அதுக்காகயாவது கண்டிப்பா நம்ம உட்கார்ந்து பேசலாம். இது ஒரு மாதிரி ஜாலியா தான் இருக்கு. சாம், உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்னதுக்கா?
நம்ம அஞ்சலிக்கு வருண் பொண்ணு பார்க்க வந்தான்ல?
ஆமா.
அந்த டைம்ல நீ நின்னுட்டு இருந்தல, அஞ்சலியும் நின்னுட்டு இருந்தா. அஞ்சலி உனக்கு தெரியும் தானே? நீ ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் கேட்ச் பண்ணிட்டேன்க்கா.
என்னது?
இன்னமாடா சாம் உனக்கு புரியல?
டேய், உன் அக்காவும் தங்கச்சி ஏதோ பிளான் பண்ணி வச்சுட்டாங்களா? எதுக்கோ உஷாராவே இருந்துக்கோடா. என்னமாமா சொல்றீங்க? டேய் ஆமா, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ.
டேய், உனக்கு ஞாபகம் இல்ல? அந்த டைம்ல கூட ஷாலு உன்கிட்ட கோச்சிட்டு இருந்தாளே, நீ கூட ஒரு மக்கட்டுத்தனமான பிளான போட்டிருந்தியே, ஞாபகம் இல்ல?
அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, இப்ப என்ன எதுக்கு?
இதே பாயிண்ட்க்கு வர வெயிட் பண்ணுடா. வேற ஒண்ணும் இல்ல, ஷாலு பின்னாடி நிக்கிறான்னு தெரியாமலே நீ ஒரு வார்த்தை சொன்னல.
நான் என்ன வார்த்தை சொன்னேன்?
அவனுக்கு ஞாபகம் இல்லையா அஞ்சலி? நம்மளே ஞாபகப்படுத்திடலாம். ஓகே ஓகேக்கா, ஞாபகப்படுத்திட்டா போச்சு அண்ணனுக்கு. என்னன்னா ஞாபகப்படுத்திடுவோமா?
நீங்க என்ன பேசுறீங்க எனக்கு ஒண்ணும் புரியல.
அண்ணா, தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிறியா, இல்ல தெரிஞ்சு வாய மூடிட்டு இருக்கியா?
உண்மையாலுமே நீங்க எதை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியலடா.
சரி விடுனா, நாங்களே சொல்றோம். ஆனா எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்குண்ணா.
ஏன்?
அது வேற ஒண்ணும் இல்லண்ணா, இவ்ளோ தூரம் க்ளூ கொடுத்துமா நீ இன்னும் கண்டுபிடிக்காம இருக்க? நம்புற மாதிரி இல்லையே நான் சுத்தமா.
சத்தியமா நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. ஆனா எனக்கு ஏதோ ஆப்பு வைக்க போறீங்கன்னு மட்டும் தெரியுது.
நீ சொல்ல அஞ்சலி, என்னது அது? நீ உங்களுக்கும் ஞாபகம் இல்லையா? புருஷனும் பொண்டாட்டிக்கும் எதுவுமே ஞாபகம் இல்லையா? நீங்க எதை சொல்றீங்கன்னு தெரிஞ்சாதானே நான் சொல்லுவேன். இதோ பாருங்க, இப்ப ஞாபகப்படுத்தி விடுறேன் உங்களுக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல, நீ அண்ணன் இருக்கான்ல. ஆமா, உன் அண்ணன் இருக்கான் தான். அன்னைக்கு கூட நீங்க கோவமா சொல்லிட்டு இருந்தீங்களே, நான் என்ன சொன்னேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன ஷாலு இதெல்லாம் நீ ஞாபகம் வச்சிருக்கணும். நீ எப்படி பார்த்தா நாங்க சொல்லி உனக்கு ஞாபகப்படுத்தி விட மாதிரி இருக்கு பாரு. இதெல்லாம் நீ தாண்டா ஞாபகம் வச்சிருக்கணும். எனக்கு சத்தியமா எதுவும் புரியல. நாங்க ரெண்டு பேரையும் மறந்துட்டோம், நீங்க என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்க? அப்பதானே எங்களுக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும்.
உங்களோட என்டர்டைன்மெண்ட்க்கு என் வாழ்க்கை தான் கிடைச்சிச்சா?
நான் கூட நினைச்சேன்டா என் தம்பி சொன்ன வாக்க காப்பாத்துவான்னு.
ஏன் இப்பவும் தம்பி வாக்க காப்பாத்தலையா?
ஆமா, நம்ம ஃபேமிலிக்கு நீ வாக்கு கொடுத்த.
நானும் அப்படி என்ன வாக்குக்கு நான் கொடுத்தேன்?
சொல்ல வந்த கேளு முழுசா. அதான் நான் கூட நினைச்சேன் சொன்ன வாக்க நீ காப்பாத்துவேன்னு. ஆனா நீ காப்பாத்தவே இல்லை. என்னடா என் தம்பி நீ எல்லாம் இப்படியா நான் வளர்த்து விட்டேன்? சொல்லுடா சொல்லு. அதானே சொல்லுண்ணா. அக்கா இப்படியா உன்னை வளர்த்தா? சொல்லுண்ணா.
என் வாழ்க்கையில கும்பி அடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க ரெண்டு பேரும்.
சொல்லுடா, அந்த வாக்கை ஏன் காப்பாத்தல நீ?
எந்த வாக்குன்னு சொன்னாதானக்கா என்னால சொல்ல முடியும்.
ஏண்டா இவ்ளோ தூரம் சொல்லியுமா உனக்கு ஞாபகம் வரல? ஷாலு விஷயம்டா அது. ஷாலு விஷயத்தை நீ எப்படி மறக்கலாம்? அது நியாயமே இல்லடா. ஆமா சாம், எப்படி நீ என் விஷயத்தை மறக்கலாம்? அது எப்படி நீ உடனே எதுவுமே ஞாபகம் இல்லன்ட்டு அப்புறம் என்ன விஷயம்? அப்படி என்னோட விஷயத்தை மறக்கிற அளவுக்கு உனக்கு என்ன வேலை? சொல்லு சாம், சொல்லு. நல்லா கேளுங்க நீ அண்ணன் கிட்ட, ஏன் உங்க விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோன்னு கேளுங்க நீ. சொல்லு சாம்.
முதல்ல என்ன விஷயம்னு சொல்லி தொலைங்களேன். ஷாலு, அவங்கதான் சண்டையே முட்டிடுறாங்க, நீயும் சாம் கிட்ட கத்திட்டு இருக்க.
ஏய் சூர்யா, நீ வேற போடா. என்னோட விஷயத்தை எப்படி அவன் மறக்கலாம்? அது எப்படி மறக்க முடியும் என்னோட விஷயத்தை? அப்ப நான் இப்படி தான்டா பேசுவேன். அவங்க ஒண்ணும் சண்டையெல்லாம் முடியல.
என்ன கையில அப்படியா?
அப்படி சொல்ல முடியாது சூர்யா. இருக்கலாம், நீ கேட்டதும் அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா சாம் ஈஸியா என் விஷயத்தை மறந்துட்டான். இது ரொம்ப குத்தம் சூர்யா. என் விஷயத்தை அவன் என்னைக்கும் மறந்துடக் கூடாது. அதுக்கு இப்பவே அவனை புடிச்சு மிரட்டி வச்சாதான்.
நீங்க மிரட்டுங்க வேணாம்னு சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லிட்டு மிரட்டலாம்ல.
அதான் உனக்கு எந்த விஷயமே ஞாபகம் இல்லையே என்னோடது. அப்புறம் என்ன விஷயம் சொல்லிட்டா மட்டும் உனக்கு ஞாபகம் வந்துருமா?
சொன்னா ஞாபகம் வருமா? என்னம்மா
போடான்ட்ட பேசாம. என் விஷயத்தை மறந்துட்டல, வாடா உனக்கு இருக்கு. என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. நம்ம விஷயத்துக்கு வருவோம் சார். சொல்லுங்கக்கா, என்னக்கா விஷயம்? இது வேற ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு நீ பின்னாடி கோவமா நின்னுட்டு இருந்தியா, அது சாம் கவனிக்கவே இல்ல, பாத்தல? ஆமா, அந்த டைம் கவனிக்கல. அவன் என்ன சொன்னா அன்னைக்கு? அண்ணி! சரி சொல்லுங்க. நின்னுட்டு இருக்கும் போது சாம் கூட வாக்கு கொடுத்தால, ஓ என்கிட்ட சொன்ன, அஞ்சலி கிட்டயும் என்கிட்டயும்.
நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு?
அது ஒண்ணும் இல்லடா, நான் அப்பா பாக்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னியே, ஞாபகம் இல்ல? அண்ணா ஷாலு நீ கூட அப்பாவை பாக்குற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோ, நான்லாம் உனக்கு கிடைக்க மாட்டேன்னு சொன்னாங்களே.
ஆமா, அது ஏதோ விளையாட்டுக்கு சொன்னது.
ஆனா நான் பார்க்கும்போது விளையாட்டுக்கு சொன்ன மாதிரி இல்லையே. என்னக்கா கரெக்ட் தானே? ஆமா, நம்ம பார்க்கும்போது அவன் விளையாட்டுக்கு சொன்ன மாதிரி தெரியல, சீரியஸா சொன்ன மாதிரி தானே இருந்துச்சு. நம்ம ஷாலு கூட சீரியஸா தானே இருந்தா.
நான் தான் சொன்னேன், இவங்க ரெண்டு பேரும் உனக்கு ஆப்பு வைக்கிறதுக்குனே ஏதோ பிளான் பண்ணிருக்காங்கன்ட்டு. ஆமா மாமா, அது நான் விளையாட்டுக்கு தான் மாமா சொன்னேன்.
அண்ணி போய் எங்க கிட்ட உண்மையா சொல்றேன்னு தான் சொன்னா. நீங்க கூட கேட்டீங்க தானே நீ? ஆமாமா, நல்லாவே கேட்டேன். அப்புறம் உங்க அண்ணன் எதுக்காக என்ன கல்யாணம் பண்ணானா? உங்க அப்பா பாக்குற பொண்ணையே கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல.
ஏ ஷாலு, சத்தியமா இல்லடி, அது ஏதோ விளையாட்டுக்கு சொல்லியிருப்பேன். நீ வேற பேசாம இருந்தீல்ல, அந்த கோபத்துல சொல்லிருக்கலாம்.
ஓ, கோவமா இருந்தா எதை வேணாலும் சொல்லிடுவானா அஞ்சலி?
நீ அது ஏதோ விளையாட்டுக்கு சொன்ன சூர்யா, நீங்களாவது புரிய வைங்க. நான் சொன்ன அளவு கேட்கவே மாட்டா சாம். ஏ சாம் தான் விளையாட்டுக்கு சொன்னேன்னு சொல்றாங்கல்ல.
பேசாம இருந்தடா. இதுல உன் ஃப்ரெண்டுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணணும், ஒண்ணும் உன் ஃப்ரெண்ட் புருஷனுக்கு இல்ல. எனக்கு சப்போர்ட் பண்ண மரியாதையா?
அவர் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொல்லிருப்பாங்கடி.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்ப வேணும்னு சொல்லியிருக்க மாட்டான். அந்த டைம்ல என் மேல கோவத்துல இருந்திருப்பான். கோவத்துல இருக்கும்போது ஏதோ கோவத்துல சொல்றோம்னு நம்ம நினைச்சுக்கணும்னு சொல்லியே சொல்லியிருப்பான். இல்லைன்னா கோவத்துல இருக்கிறது தான் உண்மையா இருக்கும். இவன் மனசுக்குள்ள இருக்கிறதா சொல்லியிருப்பான். எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏ அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
அஞ்சலி பேச வேணாம்னு சொல்லி.
ஏ இப்ப கூட எங்க அப்பாவுக்கு பிடிச்ச பொண்ணுதான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
சரி அஞ்சலி, உங்க அப்பாவுக்கு என்ன எப்படி பிடிக்கும்?
ஏ அதெல்லாம் பிடிக்கும், என்கிட்ட பேசு.
அதெல்லாம் நீ உன்கிட்ட பேச மாட்டாங்களானா? என்கிட்ட தான் பேசுவாங்களா? பேச சாம், அவஸ்தைப்படு சாம்.
இதுக்கெல்லாம் காரணம் நீங்க ரெண்டு பேரும் தான்
நன்றி நன்றிடா. என்கிட்ட இனிமே பேசவே கூடாது அஞ்சலி அவன். ஓகே, நீ உங்ககிட்ட எப்படி என் அண்ணன் பேசுறான் நானும் பாக்குறேன். அவனுக்கு ரோஷம் மானம் எல்லாமே இருக்கு. நீ உங்ககிட்ட வந்து கெஞ்ச கூட மாட்டான் நீ.
ஏஞ்சலி, என் வாழ்க்கைய மொத்தமா க்ளோஸ் பண்ணணும்னு நினைச்சிட்ட போல.
ஆனா உன் தங்கச்சி யாருன்னு நினைச்ச நீ யார்ட்டையும் கெஞ்ச கூடாதுனா. நீ கெஞ்சினா எனக்கும் என் அக்காவுக்கும் ரொம்ப வலிக்கும். என்னக்கா? ஆமாமா சாம், யார்ட்டையும் கெஞ்ச கூடாது. ஏன் நான் ஷாலு இல்லைன்னா வேற பொண்ணே உனக்கு கிடைக்காதா?
நீங்க நடத்துங்க, என்ன வேணாலும் நடத்துங்க.
பாருங்க, நீ இனிமே நீங்க என் அண்ணன் கூட பேசவே கூடாது. அண்ணன் உங்ககிட்ட வந்து கெஞ்ச கூட மாட்டான். நீங்களா போய் பேசுறது இருந்தா பேசுங்க. அண்ணனால சாரி எல்லாம் கேட்க முடியாது. ஏன் அண்ணனை யார் காலையும் விழுக வைக்க மாட்டேன் நீ. உன் அண்ணன் எப்ப என் கால்ல வந்து விழுகிறானோ அப்பதான் நான் ஓகே சொல்லுவேன்.
ஏன் அஞ்சலி, இது எனக்கு போட்ட மாதிரி இல்லையே. ஷாலு அந்த வார்த்தை சொல்லணும்னு சொன்ன மாதிரியே இருக்கே. அப்படியெல்லாம் நினைச்சேன்னு கூட சொல்லக்கூடாது, அதுதான் உண்மை. பாவம் ஷாலு சார். ஆமா ஷாலு, பாவம் இவங்க ரெண்டு பேரும் ஏதோ விளையாட்டு பண்றாங்கன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு?
நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து அதே தண்டனை தான் வரும். அதனால நாங்க என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒரு விஷயம் பண்ணிருக்கோம், அதை பார்த்து சிரிங்க. அதை விட்டுட்டு நீங்க போய் சமாதானப்படுத்துறேன்லாம் பண்ணாதீங்க.
சாரி சாம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நினைச்சோம், ஆனா முடியாது போல சாம். ஆமா சாம், சாரி. உங்க வாழ்க்கையில வராமையா போகும்போது வரட்டும், போய் கெஞ்சுறதுக்கு ரெடியா இருங்க. நீ முதல்ல ஷாலுவை சமாதானப்படுத்த, அப்புறம் பாத்துக்கலாம். ஷாலு எப்படி சமாதானப்படுத்துறது எனக்கு தெரியும்.
நான் கன்வின்ஸே ஆக மாட்டேன் சார்.
ஓ, பேசிட்டியே.
நான் கன்வின்ஸே ஆக மாட்டேன் அஞ்சலி, சொல்லிடு. என் அண்ணி யாருன்னு நினைச்சிட்டு இருக்க? நீ போய் அப்பா பாக்குற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப ஷாலுவோட வாழ்க்கை
நீ போனாதான் அண்ணி வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா.
அப்படி யார் சொன்னது?
என் அண்ணன் தான் அன்னைக்கு ஒரு நாள் சொல்லிட்டு இருந்தான், அண்ணி வாழ்க்கையில இருந்து நான் போனாதான் சந்தோஷமா இருப்பான்னு சொல்லிட்டு இருந்தானே. நான் கூட என் காதால கேட்டேனே. டேட்ல இருந்து டைம்ல இருந்து எல்லாமே தெரியும். என்னன்னு சொல்லி அப்படிதான் சொன்னானா? அண்ணி நீங்களும் அதான் சொன்னீங்க, அண்ணனும் அதான் சொன்னான்.
வேணாமா, நீ டைமிங் எதுவும் சொல்ல தேவையில்ல, நீ அமைதியா இரு, அது போதும் எனக்கு.
சரி ஓகே போங்க, நல்லது பண்ணலாம்னு நினைச்சேன் போங்க. நல்லது பண்ணணும்னு நினைச்சா இந்த குடும்பத்துல ஆகுமா என்னக்கா? ஆமாமா, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, சரி நம்ம அமைதியா இருப்போம். அவன் தானே சொன்னா அப்பா பாக்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பான், நம்மளா சொன்னா அதை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி விட்டா அவ்வளவுதான். நமக்கு எதுக்கு அடுத்தவங்க வாழ்க்கையில பிரச்சனையை மூட்டி விட போறோம்? நம்மளே எவ்வளவு நல்லவங்க.
நீங்க ரெண்டு பேர் தானே, சூப்பர் தான்.
என்னன்னு செம்ம என்டர்டைன்மெண்டா செம்மையா இருக்குக்கா. பாவம் அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட போறானோ தெரியல. பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம். ஷாலு கிட்ட தானே கெஞ்சிட்டோம், ஒரு ப்ராப்ளமும் இல்ல.
குடும்பமாடாது, என் வாழ்க்கையை சிங்கடிக்கிறதுலயே பிளான்ல வச்சிட்டு இருக்காங்க. ஷாலுவோட அத்தை என்னன்னா என் வாழ்க்கையை குழி நோண்டி புதைக்கணும்னு நினைச்சாங்க. இப்ப என் கூட இருக்கவங்களே அதான் நினைக்கிறாங்க.
வாழ்க்கையில குடி நோண்டி இப்போதைக்கு நாங்க நினைப்போமாண்ணா? என்னடா எங்களை பார்த்து இப்படி சொல்லிட்டியேனா? எதையும் மறந்துட கூடாதுல்ல சார், அதான் ஞாபகப்படுத்தி விட்டோம் சார். வாழ்க்கையில ஏதாவது நம்ம மறந்துட்டோம்னு வச்சுக்கோயேன், வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லாம போயிரும் சார்.
போதும்பா, எல்லாரும் சைலண்டா இருக்கு. இங்க ரெண்டு பேரும் முதல்ல சைலண்டா இருக்கு.
என்னக்கா செம என்டர்டைன்மெண்டா போச்சு போல உங்களுக்கு. ஆமாமா, அப்புறம் இருக்காம இருக்குமா? எங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டையை முட்டிடுறதுல அவ்வளோ என்டர்டைன்மெண்ட் உங்களுக்குல்ல. அவன் சொன்னதை உனக்கு ஞாபகப்படுத்தி விட்டோம்ல, அதுதான் நாங்க பண்ணோம். நல்லா ஞாபகப்படுத்தி விட்டீங்கக்கா. ஆனா எனக்கு தெரியும், என் சார் அதை சும்மா தான் சொல்லிருப்பேன். கொஞ்சம் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் ஆகணும்னு தான் நான் இப்படி பேசினேன்.
பரவாயில்லப்பா, என் பொண்டாட்டி என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா.
விடுங்கக்கா, வேற டாஸ்க்ல ஜெயிச்சிடலாம் நம்ம. என்னைக்கும் அண்ணி இப்படியா இருக்க போறாங்க பாத்துக்கலாம். என்னைக்கும் என் சேவை விட்டு கொடுக்க மாட்டேன், இந்த குடும்பத்தையும் விட்டு கொடுக்க மாட்டேன். நல்ல குடும்பம் தான் இது. இப்படியே பேசிட்டே உட்கார வேண்டியதா விடியற வரைக்கும். அது நல்லா இருக்கும்ல.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.